அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ஃபஸ்ட்டு உபதேசம் வாங்கிட்டேன் சாமி.
வாங்கிட்டியா?
ஆ, வாங்கிட்டேன் சாமி.
பெரிய விஷயம் அது.
சாமி, இன்னைக்கு வந்து எனக்கு பிறந்த நாள்.
அடாடா.
இன்னைக்கு எங்கே இருந்திருப்பேன்னா, இன்னைக்கு பங்குனி உத்திரம் சாமி. நான் எங்கள் குலதெய்வ சாமி கோயிலில் இருந்திருப்பேன்.
ம் சரி.
சுடலமாட சாமி கோயிலில் இருந்திருப்பேன்.
ஓ, அங்கே வர ஒரு சாமிக்குதா?
ஆமாம் சாமி, கிடா வெட்டிக்கிட்டு கோழி வெட்டிக்கிட்டு இருந்திருப்பேன்.
ஆ, என்னப்பா நீங்கள் வந்து சாம்பார் சோறு ரசம் சோறு துண்ணுக்கிற, நீ போய் நின்று நல்லா வடை வடை கடாவா வெட்டி ஆக்கி துண்டுறதை விட்டு போட்டு அப்போதானப்பா குலதெய்வ சாமிக்கு கொண்டாடும். இங்கே வந்துட்டு இப்போ குலதெய்வ சாமி உன் மேலே பகையாக மாறிடுமே.
அது அந்த தெளிவு கொடுத்தா நீங்கள் தான் சாமி. அதனால தான் இங்கே வந்து உட்காந்துருக்கேன்
ஏன் இப்படி இருக்கிறீங்க? சாமின்றது படைச்சதுயா. அது ஒரு பீடி நெருப்பு பட்டா நம்ம உடம்பு துடிக்குது. உன் வாய் ருசிக்கு எங்கன்னா மரப்பா அறுத்து துண்ணுட்டு போ. சாமி பேரை வச்சுக்கின்னு வெட்டி துண்ணுன்னு அது என்னையா நியாயம்? எந்த சாமியா கேட்டது?
சாமி.
கேட்கறது சாமியா கேட்கும், பேய் தான்யா கேட்கும். ஒரு உயிரை பேய் தான் கேட்கும், சாமி கேட்காது. ஏன்னா படைச்சது சாமி, அது வந்து தன்னை அழிக்க நினைக்காது. இந்த மாதிரி உங்க வாய் ருசிக்கு வெட்டி துண்ணுக்கிட்டு சாமி மேல கருப்பு சாமி சொல்லிச்சு, பெரிய சாமி சொல்லிச்சு, வெள்ளை சாமி சொல்லிச்சுன்னு சொல்லிங்கிறீங்க.
சாமி, அதுலேருந்து நீங்கள் வெளில கொண்டு வந்துட்டீங்க.
வெளியில வந்தியோ வரலையோ இன்னைக்கு தான் நீ பிறந்த.
சரி
ஏன் தெரியுமா?
சார், சொல்லுங்க சாமி.
ஏன் தெரியுமா சொல்றேன்?
ஆ சொல்லுங்க சார்.
இந்த உபதேசம் யார் முதல்ல வாங்குறாங்களோ ஃபர்ஸ்ட் உபதேசம், அவனுடைய உயிரை பத்தி அன்னைக்கு தான் அவன் நினைக்கிறான்.
ம், உண்மை சாமி,
அன்னைக்கு தான் அவனுக்கு பிறந்த நாள்.
உண்மை உண்மை.
இது வரைக்கும் பிறந்ததெல்லாம் உடலை நம்பிக்கை, அதெல்லாம் பிறந்த நாள், அது போக போறது.
அதான் சாமி,
ஆனா போகாத உயிரை உபதேசம் வாங்கினது இன்னைக்கு தான். உண்மையான பிறந்த நாளே இன்னைக்கு உனக்கு தான். போ, என்னென்ன செய்தி அந்த ஜனத்துக்கு செய்து போ.
ரொம்ப சந்தோஷம் சாமி. சாமி, ஒரு கேள்வி சாமி.
ஆ சொல்லு.
இது பிட்டுக்கு மண் சுமந்து சிவபெருமான் வந்து பெரம்படி வாங்கினார்ல சாமி, அந்த அடி வந்து எல்லா மக்கள் மேலுமே விழுந்துருச்சு.
ஆமா ஆமா.
அதில் என்ன சாமி தோணுது? அவரு தான் நம்ம, நம்ம தான் அவருங்கிறது உணர்ந்துக்கலாமா?
இப்போ இந்த மாட்டு மேல சிவபெருமான எது மேல, எந்த வாகனத்து மேல எத்துன்னு வர்றாங்க?
மாட்டு மேலே சாமி.
ஏன் மாட்டு மேல எத்துன்னு வரணும்? ஆட்டு மேல எத்துன்னு வந்தா என்ன? ஏன்பா மாட்டு மேல எத்துன்னு வர்றாங்க?
தெரியல சாமி.
மாடுன்னா நீ தான், உன் உயிர் தான் சிவம்.
சரி சாமி. ம், சரி
அந்த சிவத்தை தூக்கின்னு தான் சுத்தின்னு இருக்கிற.
சரி சரி சாமி.
அத்தாச்சா உனக்கு அடிபடும். அதுதான் வீட்டுக்கு மனசு வந்தது. போ.
சரி சாமி, சரி சாமி. அப்புறம் இன்னொரு கேள்வி சாமி. சாமி, இந்த இப்போ நம்ம ஞானப்பாதையில் வந்திருக்கோம் சாமி. ஞானப்பாதையில் வந்திருக்கோம்.
ஆ
இப்போ நம்ம உடலை விட்டு உயிர் பிரிஞ்சதுக்கப்புறம் நம்ம உடலை வந்து தானமாக கொடுத்துடலாமா?
ஆ எப்படி கொடுப்ப?
நம்ம உடலை வந்து மருத்துவக் கல்லூரிக்கு தானம்.
அதெல்லாம் கொடுக்க முடியாது. எல்லாரும் கொடுக்க முடியுமா?
ம்
எப்போ கொடுப்ப? இப்போ நீ செத்து போகணும் இந்த வயசுல.
ம்
சாவியா? தானமாக கொடுத்தீங்கன்னா உதவும். இப்போ என் வயசுல தானமாக கொடுத்தா என்ன உதவுமா?
சரி சாமி.
எல்லாம் ஆடி போய்க்குது.
சரி
சொல்ல. இந்த வயசுல நீ தற்கொலை பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு எழுதி வச்சுடு. என் உடல் நான் தற்கொலை பண்ணிக்க போறேன், எல்லாம் கண் எடுத்துங்க, காது எடுத்துங்க, நரம்பு எடுத்துங்கன்னு சொல்லிட்டு சொல்ல மாட்டியா?
சரி.
போகும்போது தானம் கொடுத்தீங்கன்னா என் புண்ணியம், இருக்கும்போது குடியா தானத்தை.
சரி.
அதை கொடுக்க மனம் வரல, தள்ளாடி போற மாதிரி என் கண்ணே தெரியாது, கண் தானம் பண்ணங்கன்னுவான்.
ம்.
கண் தெரியாது தானத்தை இன்னொருத்தன் கண் வைக்க முடியுமா? நல்லா இருக்கும்போது கொடுத்துடு, கண்ணை கண்ணை படுற மாதிரி கொடு.
முடியாது.
சும்மானா இந்த கதையெல்லாம் சொல்லக்கூடாது. உன்னை தேடு போ, ஊர்லாம் தேடாத.
சரி சாமி. சாமி, இந்த அப்புறம் நம்ம வீட்டில் ஆடு கோழி வளர்க்குறோம் சாமி.
வல வல வளர்த்த கசாப்புக்கு தான் துட்டுக்கு தானே வித்துங்கிற.
அதை வளர்த்தா வந்து அதை வித்துரும். அதான் சாமி, அது பாவமா சாமி அது?
வா பின்ன என்ன பெரும்பாவம் இல்லை அது, உன் குழந்தை குட்டிக்கெல்லாம் வராது அது.
சரி சாமி.
ஏன் ஒரு உயிரை கொண்டுக்கினுக்கிறியா? அது துடிக்கும் போது அந்த உன் குழந்தை குட்டிக்கு தானே அந்த பாவம், உன் வம்சத்துக்கே வரும். போ.
சரி சாமி. சரி, ரொம்ப நன்றி சாமி.
நான் கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் பக்கத்தில் பேர்.
நாகர்கோவில் பக்கத்துல
என் பேர் போஸ்கோ.
போஸ்.
போஸ்கோ. ஒரு ஐயா சொல்றாரு, ஒரு பெண்ணை எதுக்காக ரெண்டு பேர் பக்கத்தில் வச்சிருக்காங்கன்னா, கடவுள் பக்கத்தில் ரெண்டு பெண் எதுக்கு வச்சிருக்காங்கன்னா, இன்ப துன்பம் பெண்ணுக்கிட்ட தான் இருக்குன்னு வச்சிருக்காங்க. இன்ப துன்பம் ரெண்டுமே பெண்ணுக்கிட்ட இருக்கு, அதனால தான் கடவுள் பக்கத்தில் ரெண்டு பெண்ணை வச்சிருக்காங்கன்னு சொன்னாங்க. இப்போ ஒரு ஆணுக்கு இன்பம் பெண்ணுக்கிட்ட இருக்கு, பெண்ணுக்கு இன்பம் ஆணுக்கிட்ட தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது அவங்க ஏன் ரெண்டுமே பெண்ணை மையப்படுத்தி சொல்றாங்க?
என்ன மையப்படுத்துனா?
ஆமாம்.
பொம்பளை இல்லாத வீட்டுக்கு போயிருக்கீங்களா? இப்போ அது பொம்பளை இல்லாத வீட்டுக்கு எப்பயாவது போயிருக்கீங்களா?
இல்லை, போனது இல்லை.
போனதே இல்லையா? போய் பாருங்க தெரியும்.
இல்லை சாமி, ஆணுக்கும் அந்த மாதிரி தானே இருக்குது.
பொம்பளை இல்லாத வீடு வீடாவே இருக்காது, அலங்கோலமாக இருக்கும். அந்த வீட்டில் யாரும் போக முடியாது. ஒரு வீட்டை கோயிலாக மாற்றக்கூடிய சக்தி அவங்களுக்கு தான் உண்டு. அதே நேரத்தில் அவங்க அதை உணரலைன்னு சொன்னால் அந்த வீடை நரகமாக்கிறதுக்கு அந்த பெண்ணால் முடியும். ஒரு பெண்ணால் ஒருத்தரை நல்லா வாழ வைக்க முடியும், ஒரு பெண்ணால் ஒருத்தருக்கு கஷ்டத்தையும் கொடுக்க முடியும்.
எனக்கு பாயிண்ட் அதில் ஒரு ஆண் இல்லாத இடமா அது இழப்பதாக தானே இருக்கு. ஒரு ஆண் இல்லாத இடமா அது இழப்பாக தானே இருக்கும்.
ஆணுக்கு
ஆண் இல்லாத இடமா அது ஒரு இழப்பாக தானே இருக்கும். பெண் இல்லைனாலும் அந்த இடம் இழப்பாக தான் இருக்கும், ஆண் இல்லைனாலும் அந்த இடம் இழப்பாக தானே இருக்கும்.
இழப்பா இல்லை சாமி, இழப்புன்றது வேற. ஒரு பெண் இல்லாத வீடு வீடாவே இருக்காது. அங்கே ஒரு ரூமாக தான் இருக்கும், ஒரு கட்டிடமாக தான் இருக்கும். அது வீடுன்னு சொல்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனால் ஒரு பெண்ணுன்னு ஒன்று வந்தால் இந்த பொருள் இங்கே தான் இருக்கும், இந்த நேரத்தில் இப்படி தான் நடக்கணும் அப்படின்னு ஒரு வழிகாட்டுதல் வரும். அது யாரால முடியும்னா ஒரு பெண்ணால் மட்டும்தான் முடியும். அப்போ ஐயா சொல்லுவார், இன்பமும் துன்பமும் பெண்ணுக்கிட்ட தான் இருக்குது, வேற எங்கேயும் இல்லை அப்படின்னு சொல்லுவார். ஏன் அதை சொல்றாருன்னா, உங்கள் வாழ்க்கையில் உங்கள் அம்மா அப்பா இருக்காங்களா? யார் உங்களை காப்பாற்றுனது?
காப்பாற்றுனது அவங்க தான், அம்மா அப்பா தான் காப்பாற்றுனது.
அம்மா அப்பா ரெண்டு பேரும் காப்பாத்துனாங்க. அம்மா கூட ரொம்ப நேரம் இருந்தீங்களா? அப்பா கூட ரொம்ப நேரம் இருந்தீங்களா?
அம்மா கூட தான்.
அம்மா கூட தான் இருந்தீங்க. அம்மா தானே உங்களை சொல்லி சொல்லி வளர்த்துருப்பாங்க. அப்பா வேலைக்கு போவார், எல்லாம் பண்ணுவார், எல்லாம் ஓகே.
ஆமாம் ஆமாம்,
உங்க கூட எவ்வளோ நேரம் பேசியிருப்பாரு? அம்மா ரொம்ப நேரம் பேசியிருப்பாங்களா? அப்பா ரொம்ப நேரம் பேசியிருப்பாங்களா?
அம்மா தான் பேசியிருப்பாங்க.
அதுதான். அப்போ உங்களுக்கு வந்த அறிவு அப்பா கிட்ட இருந்து கூட வந்தது கிடையாது.
இல்லை, அப்பா அவங்க கடமை செஞ்சனால தானே அம்மா அந்த இடத்துல ஃபில்லப் பண்ண முடியும்.
எல்லாம் கரெக்டு. ஆனாலும் அதை கட்டி காப்பாற்றக்கூடிய சக்தி யாருக்கு இருக்குது? அம்மா கிட்ட தானே இருக்குது. அம்மான்னு ஒன்று இல்லைன்னு சொன்னா அது பிள்ளைங்களும் வளர முடியாது ஒழுங்கா. அம்மா இல்லாத வீட்டில் நீங்கள் போய் பாருங்க, பிள்ளைய சரியாக வளர்ந்துருக்காது. ஆனால் அப்பா இல்லாத வீட்டில் பிள்ளைங்க பாருங்க, அம்மா சொல்லி சொல்லி வளர்த்துருப்பாங்க. ஒரு பிள்ளைகிட்ட பேசக்கூடிய டைம் எடுத்துக்கிறது அம்மாவால் தான் முடியும், அது ஒரு பெண்ணால தான் முடியும். ஒரு புள்ள சரியில்லைப்பா, நான் சொல்றதை கேட்கலன்னா அப்பா என்ன பண்ண கோச்சின்னு போயிடுவார். ஆனால் அம்மா அங்கே கோச்சிக்க போக மாட்டாங்க. 1000 தான் அந்த புள்ள கேட்கலன்னா கூட இறங்கி இறங்கி வந்து திரும்ப திரும்ப சொல்லுவாங்க. அந்த மனசு யாருக்கு இருக்குன்னா அம்மா கிட்ட தான் இருக்குது, அது ஒரு பெண்ணுக்கிட்ட தான் இருக்குது. அப்பா என்ன பண்ணாரு தெரியுமா? 4 வாட்டி சொல்லி பார்ப்பாரு, 4வது வாட்டி சொல்லி கேட்கலன்னா அட போடா காதுன்னு போயினே இருப்பார். நீ எக்கேடு போனா எனக்கு என்னன்னு போயினே இருப்பார். ஆனால் அம்மா ஒரு காலமும் அவன் 1000 விஷயமா இருந்தாலும் 1000 புரியாம ஜடமா இருந்தாலும் கூட ஏன் புள்ளன்னு சொல்லி அரவணைப்பாங்களே தவிர தூக்கி போட்டு போகக்கூடிய மனம் அவங்க கிட்ட கிடையாது. அப்போ யார்கிட்ட இன்பம் இருக்குது, யார்கிட்ட இன்பம் இருக்குதுன்னா பெண்ணுக்கிட்ட மட்டும்தான் இருக்குது. அது ஒரு தாயை தான் அதை கொடுக்க முடியும். சரிங்களா? அதுதான் சமஸ்யம்.
சாமி.
நல்லது.
அடுத்து இந்த புல்லாகி புழுவாகி மரமாகி அந்த மாதிரி பாட்டு இருக்குது. இதில் அப்படின்னா ஒரு ஆளோட ஆன்மா தான் அதில் பயணம் செய்யுமா? இப்போ நான் வந்து தப்பு பண்ணிட்டேன்னாக்கி திரும்ப புல்லா போக பிறக்க போகிறேன், அந்த மாதிரி தான் திரும்ப வர போகிறேன்.
ம்
அப்படின்னா என்னோட ஆன்மா தான் திரும்ப அதில் பிறக்க போகுதா?
ஆன்மா தான் சாமி பிறப்பெடுக்கும்.
அதுலேருந்து என்னோட ஆன்மா தானே பயணம் பண்ணும். என்னோட ஆன்மா தானே புல்லாகி புழுவாகி திரும்ப பயணம் பண்ணி வரும்.
ஆமாம்,
அப்படின்னா நம்ம ஐயா ஒரு இதில் சொல்லியிருக்காரு, இந்த விலங்குகளை கொல்லக்கூடாதுன்னு உள்ளதுக்காண்டி சொல்லியிருப்பாரு, உயிரினங்களை கொல்லக்கூடாதுன்னு உள்ளதுக்காக சொல்லியிருப்பாங்க.
புரியல.
என்னன்னாக்கி ஒரு இதுகிட்ட இருந்து உறவு இருக்கு. ஒரு இப்போ பசு மாடு கோழி இதுகளுக்கெல்லாம் ஒரு உறவு இருக்கு. இந்த உயிர் இது கீரை தாவரங்களுக்கு உறவு இல்லை. உறவு இல்லைனாலும் அதுக்கு ஆன்மா இருக்கு இல்லையா? அப்படின்னா அதுவும் பெருசு தானே. அது அதே நமக்கு கொஞ்சம் தப்பாக தானே இருக்கும் இல்லைங்களா?
அதுக்கு தான் மாணிக்கவாசகர் சொன்னாரு, செல்லாது நின்ற தாவர சங்கமத்துள். 2 வகையான உயிரினங்குதுப்பா. ஒன்று அசையக்கூடிய உயிரினம், ஒன்று அசையாம இருக்கக்கூடிய உயிரினம். ரெண்டுமே உயிர் தான்.
அதில் ஆன்மா பயணம் பண்ணுது. ஆன்மாவும்
வேறெல்லாம் விட ஆன்மான்றது ஒன்று தான், ஒரே பொருள் தான். நீ தான் எல்லாமாவும் பிறக்க போற, எல்லா சக்தியும் உனக்குள்ள இருக்குது. யாரால போ எப்படியா ஒன்றா ஆவ, நாயாக ஆக முடியும், மரமாக ஆக முடியும், புல்லாகவும் வர முடியும். யாரால முடியும்னா உன்னால மட்டும்தான் முடியும். ஏன்னா அது ஆன்மா, அதுக்குன்னு வடிவம் கிடையாது. அந்த வடிவம் இல்லாதனால தான் அது செய்யக்கூடிய பாவத்தெல்லாம் சுமந்துக்கின்னு அது எதை வேணா பிறவி எடுத்துக்கும்.
என்னோட பசிக்கு நான் அப்ப இன்னொரு ஆன்மாவை தானே கொல்லி, அது தப்பு இல்லை.
எல்லாம் இருக்குது. எல்லாவாலையும் பிறக்க முடியும். மனுஷனாக தான் பிறக்கணும், எந்த கட்டாயமும் கிடையாது. தகுதி இருந்ததுனால தான் மனுஷனாக பிறந்திருக்கிற. இன்னும் நீ தகுதியாக வளர்த்துக்கணும்னா இன்னும் நல்ல பிறவியாக வருவ. இல்லைன்னு சொன்னால் திருப்பி கீழ்நிலைக்கு போக வேண்டிய வாய்ப்புகள் இருக்குது.
இல்லை, என்னோட பசிக்கு வந்து நான் ஒரு உயிரை கொல்லக்கூடாது. ஆனா ஒரு தாவரத்துல ஒரு ஆன்மா இருக்குன்னா அதை கொல்லிய தப்பு கிடையாதுன்னு விஷயம்.
அந்த ஆன்மா நீ போகணும் உடனே இப்போ முருங்கை மரத்துல முருங்கை அறுத்துரு, முருங்கை மரம்னா வாடி கீழே விழுந்துருமா? வாடி ஊந்துருமா? ஒரு கோழியோட கழுத்து அறுத்துறேன்னா அவனை வளருமா கோழி கழுத்து? இதுதான் வித்தியாசம். நீ அறுத்தாலும் அறுக்கிறனாலும் அது காய்ச்சி கீழே போக போகுது. இதுதான் அங்கே ஆன்மான்றது அழிய போகிறது கிடையாது. மரத்துலேயும் ஆன்மா இருக்குது, ஆனால் நீ பறிக்கிறதுனால ஒன்றுமே ஆயிடாது. புரியுதுங்களா? அதை அது வினையை அதாவது அனுபவிக்க வந்தது. மரமாக எவ்வளோ காலம் நிற்கணும்னு இருக்குதோ அவ்வளோ காலம் நின்று ஒரு நாள் அது விழுந்துடும். புரியுதுங்களா? அந்த மாதிரி மனுஷனுக்கும் இவ்வளோ காலத்தில் வாழ்ந்து இவ்வளோ காலத்தில் முடியணும்னு. இது மனுஷனுக்கு மட்டும் இல்லை சாமி, எல்லாத்துக்கும் இதுதான் பொதுவான விதி. புரியுதுங்களா? அதனால ஆன்மான்றது எல்லாமே ஆன்மா தான். அது அனுபவிக்கிற முறை தான் வேற வேற. நீ சொல்லிட்டு அழுகுறப்ப என்கிட்ட சொல்லிடுற. இப்போ ஒரு மரம் வந்து சொல்லாது, ஆனால் அதுக்கும் எல்லாமே தெரியும். ஒரு மானை ஒரு சிங்கம் வேட்டையாடுது, அந்த வழி அதுக்கு தெரியுமா தெரியாதா? தெரியும். ஆனால் அது சொல்லுமா? சொல்ல முடியாது, பலியாயிடுச்சு. ஆனால் உன்னை வேட்டையாடி நீ தப்பிச்சு வந்துட்ட. நீ என்ன சொல்லுவ? போகிற வரவங்க எல்லாருக்கிட்டையும் சொல்லுவ. என்ன சொல்லுவ? சிங்கத்துக்கிட்ட இவ்வளோ பாடுபட்டேன், ஓடியான்ட்ட தப்பிச்சிட்டேன், கதை கதையாக சொல்லுவ. நீ பேசுறதுனால இப்போ சொல்லினுக்கிற, அது பேசாமல் மரமாக நிற்குது. அதுக்கும் எல்லாம் அனுபவிக்கும். ஏன்னா அதுக்கும் விதி இருக்குது. எதெல்லாம் அனுபவிக்கணும் உயிர்கள் தோன்றுகிறதோ அதெல்லாம் அனுபவிச்சாதான் அது பிறவியே மாறும். இல்லைன்னா அது அங்கேயே தான் கிடக்கும். புரியுதா? நீயும் நானும் அனுபவிக்க வந்திருக்கிறோம். எதெல்லாம் அனுபவிக்கணும் இருக்குதோ அதெல்லாம் அனுபவிச்சால் மட்டும்தான் இந்த பிறவி மேல்நிலைக்கு போகும். இல்லைன்னா இது இதோட மோசமாக போகும். சரியா?
நன்றி. அறிவு, புத்தி, ஞானம் மூணு வித்தியாசம் சொல்லுங்களா?
வித்தியாசமா?
அறிவு, புத்தி, ஞானம்.
இப்போ நீ அறிவு மூலியமா பேசுறீங்களா, புத்தி மூலியமா பேசுறீங்களா? அறிவு மூலியமா பேசுறீங்க. அறிவு மூலியமா பேசணும்னா அது எங்கேயோ ஒரு இடத்துல உட்காரணும். எங்க உட்காரணும்னா உங்களுக்குன்னு ஒரு இயல்பு இருக்கும். நான் இப்படி தான் சிந்திப்பேன், நான் இப்படி தான் யோசிப்பேன், நான் இப்படி தான் செய்வேன்னு ஏதோ ஒரு குணம் உங்ககிட்ட இருக்குதுல்ல, யாரை மாதிரி நீங்கள் இல்லை. அதுக்கு காரணம் என்னன்னா உங்களுக்குள்ள இருக்கிற புத்தி. அந்த புத்தி தான் எல்லாத்துக்கும் அடிப்படை. எல்லாரும் அடி வாங்குறோம், எல்லாரும் உதவ வாங்குறோம், எல்லாருக்கும் கஷ்டங்குது. ஆனால் யாரோ 10 பேர் நல்லா எல்லாத்தையும் தாங்கின்னு போயினே இருக்கிறாங்க. 10 பேர் எல்லாரும் தாங்குறாங்களா? தாங்குறதில்ல, ஊந்து பரல்றாங்க. காரணம் என்ன? அந்த எத்தனையோ பிறவிகளை செஞ்ச அந்த பாவ புண்ணியம் எல்லாம் நம்ம புத்தியில ரெக்கார்ட் ஆகிருக்குது. அந்த செஞ்ச பாவ புண்ணியத்துக்கு ஏற்ற மாதிரி இங்கே பிறவிகள் அமையும். அதுக்கேற்ற மாதிரி தான் நான் சிந்திப்பேன். அந்த சிந்திக்கிறத எதுலேருந்து தெரியுமா வருது? உங்கள் புத்தியிலேருந்து தான் வந்துக்குது. இப்போ அறிவுன்றது இந்த பிறந்ததுக்கு அப்புறம் நீங்க எல்லாத்தையும் அனுபவிக்கிறீங்க பாருங்க, அங்கேருந்து வந்தது. அடிப்படையில் உங்களுக்குள்ள புத்தின்னு ஒன்று இருக்குது, புரியுதுங்களா? நீங்கள் எத்தனையோ பிறவி சேர்த்து வச்சீங்க பாருங்க, அது மாதிரி தான் நீங்கள் சிந்திப்பீங்க. ஆனால் காலம் என்ன பண்ணா, நீ அந்த மாதிரி இருக்காதுடா, நீங்கள் உத உத உதைக்குது பாரு, இங்கேருந்து அறிவை கொண்டு நம்ம வாழ கற்றுக்கணும். சரி, இது மட்டும் போதுமானா? இது போதாது. இந்த புத்தியோ இந்த அறிவும் நமக்கு ஞானம்ன்றதை ஒன்று காட்டி கொடுக்கும். அது எப்போ மாறவே மாறாது. அது யாரை காட்டி கொடுக்கும்னா உன்னை காட்டி கொடுக்கும். நீ யாருன்றதான் ஞானம் தான் காட்டி கொடுக்கும். அறிவோ புத்தியோ எதுவுமே காட்டி கொடுக்காது. சரிங்களா? அந்த ஞானத்தை அடைஞ்சா நாம் தேட வேண்டிய பொருள் ஒன்றுமே இல்லை, சுயமாக நிற்போம். அறிவுக்கும் எல்லை இல்லை, புத்திக்கும் எல்லையே இல்லை, போயினே இருக்கும். புத்தி விஞ்ஞானிகள் இருக்கிறாங்க, அவங்களாம் அறிவு மயமானவங்க. ஒன்று இன்னைக்கு ஒரு பொருளை கண்டுபிடிக்கிறான், இதுதான் உண்மைன்றான். அது எவ்வளோ நாள் நிற்கிறேன், இன்னொரு பொருளை கண்டுபிடிக்கிற வரைக்கும். அப்போ அறிவுன்றது ஒரு தொடர்கதை, அதுக்கு ஒரு முடிவே இல்லை. ஞானம்ன்றது இதுதானே, அவ்வளோதான் சத்தியம், அது மாறவே மாறாது. அப்போ நம்மளோட அறிவை அங்கே கொண்டு போய் நிறுத்தணும், இல்லைன்னா இதுக்கு முடிவே கிடையாது சார். சரியா?
ஓகே சார், நன்றி சார்.
ஆத்மா.
போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க. போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க. அங்க போறவங்க எல்லாருக்கும் நல்ல காலம் தாங்க. அங்க போறவங்க எல்லாருக்கும் நல்ல காலம் தாங்க. நித்யானந்த சாமிகளின் ஆசியினை வாங்க. நித்யானந்த சாமிகளின் ஆசியினை வாங்க. நித்தம் நித்தம் ஆனந்தமே வாழ்க்கையிலே தாங்க. நித்தம் நித்தம் ஆனந்தமே வாழ்க்கையிலே தாங்க. போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க. போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க.